dharamapuri சொந்த கிராமத்தில் கண்ணீர் மல்க வாக்கு சேகரித்த பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரபு ராஜசேகர். பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் பிரபு ராஜசேகர் தனது சொந்த கிராமமான சின்னேரி மோட்டுப்பட்டி கிராமத்தில் கண்ணீர் மல்க வாக்கு சேகரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி சார்பில் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக மருத்துவர் பிரபு ராஜசேகர் தனது சொந்த ஊரான சின்னேரி மோட்டுப்பட்டி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பொழுது தன்னுடைய உறவினர்களை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் மல்க அழுதார். இதை பார்த்த உறவினர்களும் பொதுமக்களும் திமுக வேட்பாளர் ராஜசேகர் அழுவதை பார்த்து ஆறுதல் கூறியவாறு பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் நீதான் வேட்பாளராக ஜெயித்து வருவாய், கலங்காதே என்று ஆறுதல் கூறி அவர்களும் தேம்பி அழுத காட்சி பார்ப்பவர்கள் மத்தியில் கண்களையும் குளமாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தால் மாற்றுக் கட்சியில் இருந்தவர்களும் வேட்பாளர் பிரபு ராஜசேகர் கண்ணீர் மல்க வாக்கு சேகரிப்பை கண்டு கட்சி வேறுபாடின்றி தங்களுக்குத்தான் தங்களுடைய வாக்கு பதிவு செய்வோம் என உறுதியளித்தனர்.
நீ கண்டிப்பாக ஜெயிக்க நீ வேற அதெல்லாம் என்ன செய்யக்கூடாதுன்னா தைரியமாக இருந்தா.